அன்பு நண்பர்களுக்கு காலை வணக்கங்கள். நம் வடகிழக்கு மூலையை பார்த்துள்ளோம் இன்று வாஸ்து டிப்ஸில். அதே வடகிழக்கில் என்ன வரலாம்? வாசல் வரலாம், நீர் தொட்டி கீழே அமைக்கிற நம்ம தண்ணி வந்து கீழே சேமிக்கலாம், அந்த தொட்டி கீழே வரலாம், சம்பு வரலாம், போர் வரலாம். மற்ற எதுவுமே அந்த இடத்துல வரக்கூடாது. டாய்லெட் வரக்கூடாது, பாத்ரூம் வரக்கூடாது, படிக்கட்டு வரக்கூடாது, பூஜை ரூம் வரக்கூடாது, மாஸ்டர் பெட்ரூம் அங்கே வரக்கூடாது. பெட்ரூம் வரலாம், மாஸ்டர் பெட்ரூம் அங்கே வரக்கூடாது. இன்றைய டிப்ஸ். மேலும் அறிய நம் யூடியூபை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் மேலும் பல விஷயங்களும் வீட்டு வீடியோவும், எந்த வீடு சரியாக இருக்குது, எந்த வீடு சரியில்லைன்ற வீடியோவும் கூடிய விரைவில் இதில் வெளியிடப்படும். மக்கள் இதை பெற்று அறியாமையிலிருந்து வெளியே வரணுன்றதான் எங்கள் குருநாதருடைய வேண்டுகோள். அதையே நான் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறேன். பிரபஞ்சமும் எனக்கு அதை வழி காட்டி கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.